ஆனந்தம் எப்போதும் பேரானந்தத்தில் இருக்கலாம். எப்போ இருக்கணும்? எப்போ இருந்து இளம் வயசில் புரியுமா இது? இளம் வயசில் நல்லா முன் செய்த வேணா என்ன செய்யும் பேசாமல் இருக்கும். எப்போ வரும் தெரியுமா? அது இப்போ தடமாக இருக்கும்போது விட்டுரும். நலிவு வர வர வர, முதுமை வர வர ஈழையும் இருமொழியும் நோயும் தந்துக்கிட்டே இருக்கு. ஆக அதிலிருந்து விடுபடும். பேரானந்தத்தில் இருப்பவன் யாரோடு தொடர்பு கொள்ளணும்? எப்போதும் பேரானந்தத்தில் இருக்கக்கூடிய திருமூல தேவனாயிருந்தான். திருமூல தேவன், ராமலிங்க சாமிகள், மாணிக்கவாசன் போன்ற ஞானிகள் தொடர்பு இல்லாமல் ஒருவன் வறுமை இல்லாமலோ நோய் இல்லாமலோ துன்பம் இல்லாமலோ தேவையில்லாமல் கவலை இருக்கும். ஏன் ஏன் கவலைப்படுறான்னு கவலை இவனுக்கு இதே வேலை. காலையிலிருந்து மாலை வரலும் தேவையில்லாமல் கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பான். பிரச்சனை தீர்க்கக்கூடியவங்க பெரியவங்க இருக்காங்களே, எப்பா இதனால் என்னுடைய அறிவு கெட்டலையா, இந்த பிரச்சனை என்ன தீர்க்குன்னு தெரியும், என்னால் புரியல. பக்கத்து வீட்டுக்காரன் கேஸ் போட்டிருக்கான், ஏற்று வீட்டுக்காரன் பிரச்சனை பண்ணுறான், நான் என்ன செய்வேன்? தினம் தினமும் பல பிரச்சனை வந்துட்டுருக்கு, நான் என்ன செய்வேன்னு ஆசானை சொல்லி தீர்த்துக்க மாட்டான். இதுக்கு ஒரு உபாயம். ஒரு பிரச்சனை வரும், அது எப்படி சொல்கிறது, எப்படி செய்கிறது, அது அதுக்கே சிந்திச்சுக்கிட்டே இருப்பான். எந்த பிரச்சனை உன்னால் முடியாதப்பா, நீ மனுஷன் தானே, நீ என்ன கடவுள, பிரச்சனை தீர்வு காண முடியுமா? தலைவன் இருக்கான்ல அகத்தீசா, எனக்கு புரியலையா, நீ தான் அருள் செய்யணும்னு கேட்க மாட்டான். இவ இந்த மாதிரியெல்லாம் சொல்லி கொடுப்ப சொல்லணும். எதை எடுத்தாலும் ஒரு எல்லைக்கு மேலே சிந்திக்காதையா. நீ சிந்திச்சு என்ன செய்ய போற? தீராத பிரச்சனை வந்துருச்சு, திடீர்னு மனைவிக்கு நோய் வந்துருச்சு, ஒரு அபத்தம் நடந்துருச்சு, ஏதோ நடந்துருச்சுன்னா என்ன செய்ய போற? விஷயம் தெரிஞ்சவனா சொல்லுவான், என்ன செய்ய போற, முட்டிக்கிட்டு காப்பியா? ஒரு நடக்கிறது நடக்கட்டும், தலைவன் இருக்கிறான், இப்படிதான் நடக்குன்னு சட்டம் இருக்குன்னா நீ என்ன செய்வே? போட்டு ஓட்டிகிட்டு இருக்காது, தூக்கிறான்னு போவான். அதிகமாக கவலை கடன் கொடுப்பது அறிவீனம். அதிகமாக பிரச்சனையை சிந்திப்பதும் கவலைப்படுவதும் அறிவீனம்மா. விஷயம் தெரிஞ்சவன் இப்படி ஒரு முடிவு இருப்பான், நீ கவலை கடமை செஞ்சுட்ட, நடக்க நடக்கட்டும் போடான்னு போடுவான். அந்த முடிவு இல்லாத மக்கள்லாம் போட்டு உலட்டிக்கிட்டு தடுமாறி தட்டு தடுமாறி முட்டி முடிக்கிட்டு கிடப்பான். இதே மாதிரி இதுதான் இதோடைய மனித வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, பிரச்சனை வருவதற்கு முன்னே கற்பனைகள், பிரச்சனை வந்து அப்படின்னா எப்படி தீர்க்கிறது, எப்படி தீர்த்தேன், வந்தது வரட்டும் போகிறது போகட்டும், நடப்பதான் நடக்கும், திருவருள் சம்மதிப்படி நடந்துகிட்டு இருக்குது, அவனுடைய ஆசைப்படி தான் நடக்கும், இந்த துன்பம் அவனாக தான் வந்திருக்குது, அவன் இதை தீர்ப்பான் என்று நினைப்பது மன அமைதி தருவது. இதுதான் முறை. இப்படி தான் நாங்கள் செஞ்சுருக்கோம். ஆகவே தொண்டர்கள் யாராயிருந்தாலும் சரி.